வந்து ஒரு நோயாளியாகவே அவங்க தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
படத்துலலாம் நடிக்க முடியுமா சார்?
படத்தில் நடிக்கிறது தான் இப்போ சிக்கல். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு என்ன மாதிரியான கேன்சர் வந்திருக்குன்னு தெரியல ஒன்று. ரெண்டாவது லைட்டிங்ஸ் இருக்குல்ல, புகையால் வரக்கூடிய அந்த இதுதான் புகைன்றது, அதுதான் கஞ்சா இது போன்ற பொருட்களை பயன்படுத்தினாக்கா அவங்களுக்கு தீவிரமான வந்து ஒரு கேன்சர் வர்றது நம்ம பார்த்துருக்குறோம். அது இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த கஞ்சா இந்த மாதிரி இப்போ சிகரெட் இந்த மாதிரி புகையிலை பயன்படுத்துகிறாங்க இல்லையா. இப்போ puneeth rajkumar இருந்தது நோயால் இறக்கலை, அவர் வந்து உடற்ப உடற்பயிற்சி பண்ணும்போது ஹார்ட் அட்டாக்ல இறந்தது, யாருமே எதிர்பார்க்கவே இல்லை.
திடீர்
ஒன்று இது வந்து என்னன்னு கேட்டால் இதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நோய், அது வந்து ஒரு திடீர் ஹார்ட் அட்டாக்கு. இது வந்து கேட்டினா ஒரு ஒரு என்ன சொன்ன கிட்டத்தட்ட ஒரு ஸ்லோவாக வந்து அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு மரணம்னு ஒன்று வரும். ஒருத்தருக்கு எழுபதில் வருது, ஒரு எண்பதுக்கு வருது, ஒருத்தருக்கு ஐம்பதுக்கு வருதுன்னு கேட்டால் நாளைக்கு எப்படி உங்களுக்கு எப்படி எனக்கு எப்படின்னு சொல்ல முடியாது.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம், நலமாக இருக்கேன் சார்.
கன்னட சூப்பர் ஸ்டாரான திரு shivarajkumar, அவங்க அப்பாவும் ஒரு சூப்பர் ஸ்டார். தற்பொழுது வந்து ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு. ஒட்டுமொத்த எல்லா ரசிகர்களுக்குமே சொல்லலாம். shivarajkumar அவர்களுக்கு வந்து கேன்சர் இருப்பதா ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. அந்த செய்தி உண்மையா? ஏன்னா வெளிநாட்டுக்கும் அவர் வந்து ட்ரீட்மெண்ட் தொடர்ச்சியாக வந்து போயிட்டு இருக்காரு. ஜெயிலர் திரைப்படம் மூலியமா தமிழ்நாட்டுக்கும் அறிமுகமாயிருக்காரு. என்ன சார் நடக்குது? கேன்சரா?
பரவலாக வந்து கேன்சர், அதாவது புற்றுநோயின்னு சொல்கிறாங்க சார். இங்கே முதல்ல நான் இன்றைக்கி காலையில் கூட ஒரு மருத்துவர்கிட்ட கேட்டேன். அவர் ஜென்ரல் பிசிஷியன் தான், பட் இருந்தாலும் கேட்கும்போது நான் கேன்சர்ன்றதே வந்து பல வகையான கேன்சர் இருக்குது. அதில் வந்து நேரடியாக ஒரு நோயை வந்து காமன் வேர்டு மாதிரி ஆயிடுச்சு. கேன்சர்ன்றது பொதுவான சொல். அதில் வந்து பலவிதமான கேன்சர் இருக்குது. பிளட் கேன்சர் இருக்குது, பிரெயின் கேன்சர் இருக்குன்றாங்க, என்னென்னவோ சொல்கிறாங்க. கேட்டால் எலும்பு போனில் நடக்கிறது கூட அதுவும் கேன்சர் தான். ஸோ இப்படி சொல்லும் போது இவருக்கு எந்த மாதிரியான நோயின்னு தெரியல. இது வந்து ஒரு நோயின்னு சொல்லலாம், அது வந்து கேன்சர்னு சொல்லி ஒரு அடையாளப்படுத்துகிற மாதிரி இப்போ செய்தி ஊடகங்கள்லாம் வருது. ஆனால் அவரே என்ன சொல்கிறாரு கேட்டால், எனக்கு ஒரு நோய் இருக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ இங்கே வந்து கண்ணுக்கு மறைவான பல வியாதிகள் வந்து இருக்குது. புதுசு புதுசாக கூட பல வியாதிகள் இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். இது வியாதியாக குறைபாடான்னு கூட சொல்ல முடியல. இப்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு நோய் வந்து அது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடலில் ஒரு நோய் இருக்குது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மூளையில் ஒரு நோய் இருக்குது, இதயத்தில் ஒரு நோய் இருக்குன்னா அடையாளப்படுத்தப்படுது. அதை தாண்டி பிளட்டில், போனில், நரம்பில் இந்த மாதிரி இருக்குது இல்லையா. இது மாதிரி இருக்குன்னா அடையாளப்படுத்த முடியலன்ற நம்ம வந்து சாதாரண மனிதர்களால் மருத்துவர்களாலே இனம் காண முடியாமல் இருக்குது. அப்போ வந்து குறிப்பிட்ட ஒரு பொதுவான ஒரு வார்த்தையாக வச்சுக்கிறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து கேன்சர்.
அப்படின்னு சொல்லி புற்றுநோய் இது. அந்த புற்றுநோய்க்கு மருத்துவம் இருக்குது, மருந்து மருந்து இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப லேட்டாகும். பெண்களுக்கு இப்போ மார்பக புற்றுநோயும் இருக்குது, அதை எதிர்த்து இன்றைக்கும் பலரும் போராடிட்டு இருக்கிறாங்க, தெரியும். ஸோ அது மாதிரி இருக்கட்டுனா வந்து ஆனால் வந்து மார்பகத்தை காப்பாற்ற முடியுமானா காப்பாற்ற முடியாது, அறுவை சிகிச்சை பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அது சமீபத்தில் சில விளக்கெல்லாம் கொடுத்தாங்க. இறுக்கமான உடை அணியிறதுனால கூட வந்து அந்த மாதிரி வரலான்னு சொல்லிட்டு, இல்லை இந்த மாதிரி வந்து துணியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நைலான் போன்ற துணிகள் வந்து அணியும் போது கூட அது பிரஸ்ட் கேன்சர் கேன்சர் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதனால் இந்த நோய் வருதுன்றதும் தெரியல. இது வந்து கேன்சர்ன்றது வந்து ஒரு பொதுவான சொல் சொல்லாக தான் இருக்குது. அதில் வந்து என்ன கேன்சர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிசர்ச் பண்ணி அந்த நோயை ரிசர்ச் பண்ணி தான் சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது கேட்டால் shivarajkumarக்கு வந்து ஒரு நோய் இருக்குது, அது கேன்சர்னு சொல்லப்படுது. அப்படி தான் அது இன்னும் மருத்துவ ரீதியாக வந்து நமக்கு டிக்ளேர் பண்ணி வரல. ஆனால் வந்து அவருக்கு வந்து ஒரு கேன்சர்னு ஒரு நோய் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இங்கே கொடுமையான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோன்னு கேட்டோம்னா, நான் நேரில் சந்தித்த ரெண்டு மூணு இருக்குது பேஷண்ட் இருக்கிறாங்க, கேன்சர் பேஷண்ட்டுகளை. அது உண்மையிலே நான் சொல்கிறேன், அது வந்து புகையால் வந்த கேன்சர்.
ஸ்மோக்கிங்.
ஆமாம், ஸ்மோக்கிங் சொன்னேன். நீங்கள் ஏதோ ஸ்மோக்கிங்னா சிகரெட் பிடிச்சா மட்டும் வந்துடாதுன்னு வரும்னு நீங்கள் நினைக்காதீங்க கேன்சர்ன்றதை. நான் இப்படி சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். எனது நண்பருக்கு வந்து நண்பருடைய அம்மா வந்து ஸ்கூல் டீச்சர் ஸ்கூல் டீச்சர் அவங்களுக்கு வந்து ஒரு கேன்சர் வந்து, அந்த கேன்சரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்படி வந்து கேன்சர் வந்திருக்குன்னு சொன்னால், அவங்களுக்கு வந்து டீச்சராக இருந்தபோது அவங்க சாக் பீஸில் எழுதுறாங்கல்ல, அந்த எழுதும்போது இந்த துகள் கொட்டுது இல்லை, அது வந்து லங்ஸில் போய் லங்ஸில் போய் அவங்க ரிட்டையர் ஆகி ஒரு கொஞ்ச நாள் கழித்து அவங்க வந்து கேன்சரில் வந்து படுத்தாங்க. அப்போ வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து உள்ளே வந்து இந்த இந்த சாக் பீஸில் வரக்கூடிய எழுதும் போது அவங்க அந்த தூள்கள் வந்து ரொம்ப நாள் அவங்க வருஷக்கணக்கில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணவங்கல்ல. ஸோ அந்த சாக் பீஸ் தூள்லே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கேன்சர் ஆயிடுச்சுங்க ஒன்று. அதுக்கு பிறகு வந்து கேட்டிங்கன்னா வந்து அடுப்பு அடுப்பில் வேலை செய்கிறாங்கல்ல சமையல்காரர்கள், இப்போ தான் கேஸு அதெல்லாம் இருக்குது. எல்லாரும் என்ன கேட்டால் புகைனா வந்து சிகரெட் பிடிச்சா தான் வருதுன்றது வேறு, அது வேறு. சிகரெட் பிடிச்சாலும் வருது, அதான் இல்லை இல்லை. விறகு அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற புகைகள் இருக்குல்ல, கட்டைகளை கொளுத்தும் போது பல பல்வேறு விதமான கட்டைகள் கொளுத்தும் போது அதிலிருந்து வரக்கூடிய புகைகள் மூலமாக கூட கேன்சர் சொல்கிறேன். அதை தாண்டி உங்களுக்கு சிகரெட்டு, சிகரெட்டை தாண்டி இப்போ கஞ்சாலாம் இருக்குல்ல, கஞ்சாலாம் நேர் எதிர், அதாவது புகையிலை தாண்டி கஞ்சான்றது வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து உங்களுக்கு வந்து வரக்கூடியது. இப்படி வந்து பல்வேறு விதமான வந்து கேன்சர்களுக்கு வந்து காரணங்கள் இருக்குதுன்னு சொல்ல வரேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு உதாரணத்துக்கு காப்பரில் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுங்க, அந்த மாதிரி காப்பர் இந்த இந்த பாலிஷ் பிடிக்கிற இடத்துலலாம் இருக்கிறாங்களே, இந்த பித்தளை பொருட்களை வந்து பாலிஷ் பண்ணுற இடத்துல இருக்கிறவங்க, காப்பர் பொருளை இருக்கட்டும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலெலாம் இந்த இந்த மாதிரி காப்பர் இந்த கடைசல் பிடிக்கிறாங்க, இந்த பாலிஷ்லாம் பண்ணுறாங்க. அதில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முறையான அந்த எக்யூப்மெண்ட்லாம் இல்லாமல் வேலை செஞ்சாங்கன்னா அதன் மூலமாக கூட வந்து அவங்களுக்கு வந்து உள்ளே எடுக்கிறது தானே. இங்கே வந்து ரோட்டில் போகிற புகை இருக்குல்ல, வாகனங்கள் போகுதுல்ல, போக்குவரத்து, அதுலேருந்து புகையை நம்ம எடுத்துக்கிறோமே இல்லை.
சார், இவருக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து
எனக்கு இன்னும் நான் பார்த்த வரைக்கும் என்னென்னா இப்போ ரொம்ப கிளாரிட்டி வரவே இல்லை இது வரைக்கும்.
ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு.
ஆமாம், அதாவது என்னென்னா அவர் என்ன சொன்னால் கேன்சருன்றது சொல்ல நேரடியாக அவர் சொன்னதாக சில ஊடகங்கள் வருது. நம்ம பேட்டியில் நம்ம பார்க்காம நம்ம இந்த மீடியாவில் வர்றதை வச்சாலும் நம்ம சொல்ல முடியாது. மீடியாவில் சொல்லக்கூடியதுன்னு கேட்டால் அவர் ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு, அவர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறார், அவ்வளோதான். சரிங்களா? அதை தாண்டி வந்து அவர் வந்து கேன்சர் தான்ன்றது அவங்க சொல்கிறாங்க, மீடியாவுக்கு சொல்கிறாங்க. ஆனால் நேரடியாக அவர் வந்து சொல்லவே இல்லை, எனக்கு கேன்சர்ன்றது அவர் சொல்லவே இல்லை.
ஆனால் ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டுருக்கு, வெளிநாட்டுலாம் போய்
ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறார். ஆனால் வெளிநாட்டு போயிருக்காரு, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறார். அது மாதிரி எல்லாருக்கும் இருக்குல்ல. நம்ம முதலமைச்சர் கூட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாருன்றது தெரியும். ஆனால் குறிப்பிட்டு இதை இந்த நோய் இதுதான், இந்த காரணமாக தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாருன்றது தகவல் கிடையாது. ஆனால் அவங்க துணைவியார் கூட டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க, ஆமாம் எனது கணவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்றது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இது வந்து ஒரே நாளில் கொல்றதும் கிடையாது, சரிங்களா? இந்த நோய் வந்து இந்த நோய் வந்தாலும் உடனே இறந்து போயிடுவாங்க அப்படின்னு கிடையாது. முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நீண்ட காலம் வந்து அவங்க வந்து ஒரு நோயாளியாகவே அவங்க தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
படத்துலலாம் நடிக்க முடியுமா சார்?
படத்தில் நடிக்கிறது தான் இப்போ சிக்கல். என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு என்ன மாதிரியான கேன்சர் வந்திருக்குன்னு தெரியல ஒன்று. ரெண்டாவது லைட்டிங்ஸ் இருக்குல்ல, அந்த லைட்டிங்ஸ் மூலமாக கூட வந்து ஒரு அந்த ஹீட்டு, அந்த ஒளிக்கதிர்கள் இருக்குல்ல, கேமராவில் இருக்கிற ஒளிக்கதிர்கள், அது மூலமாக கூட வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்
ஸோ அதனால் அவருக்கு என்ன மாதிரியான கேன்சர்ன்றது முதல்ல தெரியல ஒன்று. ஆனால் நான் பார்த்த வரையிலும் வந்து பெரும்பாலும் புகை அந்த மாதிரியான விஷயத்தில் தான் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. புகையால் வரக்கூடிய அந்த இதுதான், புகைன்றது அதுதான் கஞ்சா இது போன்ற பொருட்களை பயன்படுத்தினாக்கா அவங்களுக்கு தீவிரமான வந்து ஒரு கேன்சர் வர்றது நம்ம பார்த்துருக்குறோம். அது இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த கஞ்சா இந்த மாதிரி இப்போ சிகரெட் இந்த மாதிரி புகையிலை பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அவங்க பக்கத்தில் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்களோட பாதிப்பு வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான், அவங்களோட சேர்ந்து புழங்குறவங்களுக்கு தான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கணவனுக்கே இருக்குன்னா மனைவிக்கு வந்து அது அஃபெக்ட் ஆகும், பிள்ளைகளுக்கு அஃபெக்ட் ஆகும்.
சார். இப்போது இப்போ shivarajkumaரோட இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு வந்து கேன்சர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி கேன்சர் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் ஊடகங்களில் வந்து வலம் வந்துகிட்டு இருக்கு. இதுவே வந்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி இருக்கு.
நிச்சயமாக நான் சொல்கிறேன்
இதுல படத்துல வேற வந்து வரும் நாட்கள்ல வந்து நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறது மேலும் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய.
பெரிய இழப்பு தானே. இப்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், கன்னட சினிமா வந்து பெரும்பாலும் மொழியாக்கம் பண்ணி இங்கே தமிழில் வந்து வராது. தெலுங்கு படம் வரும், இங்கே இருக்கிற படம் வந்து அங்கே போகும். கன்னட சினிமான்றது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தெலு தமிழ் தெலுங்கை தாண்டி வளர்ச்சி அடையாத சினிமா தான் கன்னட சினிமா ஒரு காலகட்டத்தில். பட் இன்றைக்கி வேறு லெவலில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் அந் ஆமாம் ஆமாம்.
கேஜிஎஃப்க்கு அப்புறம்.
அப்போது இங்கே வந்து எப்படி எம்ஜிஆர் என்டி ராமாராவ் தெலுங்கில் எப்படி, அங்கே வந்து இங்கே சிவாஜி இல்லை என்டி ராமாராவ் எப்படி வேணால் எடுத்துங்க. ஆனால் வந்து அங்கெல்லாம் வந்து ரெட்டை ரெட்டையர்கள் கோல வச்சுறாங்க. நல்லா புரிஞ்சுங்க நீங்கள் நான் சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தமிழில் வந்து எம்ஜிஆர் சிவாஜி, அதே மாதிரி என்டி ராமாராவ் நாகேஸ்வர ராவ் தெலுங்கில்.
புரியுது புரியுது.
ஆனால் வந்து இங்கே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கேரளாவில் பிரேம் நசீர் சோலாவாக அவர் பாட்டு பண்ணிட்டு இருப்பார். அவருக்கு காம்படிஷனே இருக்காது பிரேம் நசீர் ஒருத்தர். அதே மாதிரி வளர்ச்சி அடையாத சினிமாவாக இருக்குது கேரளாலையும் சரி, அந்த காலத்தில் வளர்ச்சி அடையாத சினிமா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து ராஜ்குமார். பட் ஈக்குவலான அந்த கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆளே இருக்க மாட்டாங்க, அவங்க தான் நடிப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வந்து இவர் ஏற்கனவே பரம்பரை பணக்காரர் யார், ராஜ்குமார். அவர் பிறந்ததெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் தான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவர் வந்து அவருக்கான அந்த சொத்துக்கள் இதெல்லாம் வந்து அங்கே இருந்து, ஆனால் பிறந்ததும் தமிழ்நாட்டில் தான். இவங்கெல்லாம் ராஜ்குமாருடைய பிள்ளைகள் எல்லாமே shivarajkumar ஆக இருக்கட்டும், அது இந்த இவர் புனித் ராஜ்குமாராக இருக்கட்டும், அது மாதிரி ராகவேந்திர ராஜ்குமார், இவங்க எல்லாருமே வந்து இங்கே பிறந்தவங்க தான் சொல்கிறாங்க. ஆனால் கர்நாடகாவில் வந்து ராஜ்குமாருடைய பங்களிப்பு இல்லாமல் யாருமே ஆட்சி அமைக்க முடியாது. அந்த அளவுக்கு செல்வா கூட இருந்த ஒரு குடும்பம் ராஜ்குமார் குடும்பம்.
ஆனா அவர் அரசியல்ல இல்ல சார்.
அரசியல் இல்லை, அவங்க நேரடியாக எந்த காலத்திலும் அரசியல் இல்லை. அவர் சொல்லவும் சொன்னாராம், அவருடைய இறக்கிறதுக்கு முன்னாடி சொன்னாராம், ஆமாம் பசங்க சொன்னாராம் வந்து எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் வந்து அரசியலுக்கு மட்டும் நீங்கள் வராதிங்கன்னு சொல்லி சொன்னாராம்.
பசங்கள்ட்ட.
ரஜினி அரசியலுக்கு வராமல் வர வேண்டிய வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து அவருடைய ராஜ்குமாருடைய அட்வைஸும் உண்டு. என்னென்னு கேட்டிங்கன்னா அரசியல் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிள்ளைகளுக்கும் அரசியல், அவருக்கு ஏதோ ஒரு மனசில் அவருக்கு அந்த இது இருந்திருக்கு, அரசியல் வேணாம். அரசியல் அரசாங்கத்தை இயக்கக்கூடிய இடத்துல வந்து அவர் இருந்தார். அவர் சொல்லக்கூடியவங்க தான் வந்து அவங்களுடைய பங்களிப்பு, அவங்களுடைய ஆதரவு இல்லாமல் யாருமே வந்து ஆட்சி அமைக்க முடியாது.
இப்போ வரைக்குமேவா?
அந்த ஆமாம் இப்போ அந்த அந்த செல்வாக்கு வந்து அவர் இருந்த வரைக்கும் இருந்தது.
அப்புறம் ஏன் சார் shivarajkumarஉடைய மனைவி வந்து
இல்லை, அதுதான் அவர் இருந்த வரைக்கும் இருந்தது.
ஓ அந்த ஃப்ரேம் அப்படிங்கிறது வந்து அப்ப
அந்த ராஜ்குமார் இருந்த ஆமாம் ராஜ்குமார் இருந்த வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் வந்து அந்த ஒருங்கிணைப்புன்னு ஒன்று இருக்குல்ல சார், அந்த பங்களிப்பு.
ஆமா
அவர் வந்து எப்போ பலவீனம் அடையுதுன்னா ராஜ்குமாருடைய இதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வீரப்பன் கடத்திட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய செல்வாக்கு வந்து குறையுது. அப்போ தான் அவர் சொல்கிறார் என்ன கேட்டிங்கன்னா, அவர் அங்கே இருந்தபொழுது இருந்துட்டு அங்கேருந்து வந்துடுறார், அதாவது விடுவிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், பல கோடி ரூபாய் பணம் வாங்கிட்டு தான் விடுவிக்கிறாங்க. அவர் வந்த பிறகு சொன்ன வார்த்தைன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாரும் அரசியலில் ஈடுபடாதீங்க, அரசியலில் எந்த பங்களிப்பும் நீங்கள் செய்யாதீங்க, அப்படின்னு, அரசியல் தொடர்பே வச்சுக்காதீங்க. காரணம் என்னென்னா, அப்போ அந்த அளவுக்கு வந்து அங்கே வந்து வீரப்பனுக்கு எந்த மாதிரியான செய்திகள் வந்திருக்கும், வீரப்பன் எந்த மாதிரியான தகவல் வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்கலாம், யார்கிட்ட, ராஜ்குமார்கிட்ட. ஏன் அந்த வீரப்பனுடைய சந்திப்புக்கு பிறகு அவர் வந்து நீங்கள் அரசியலில் ஈடுபடாதீங்கன்னு சொல்கிறாருன்னா அவ்வளோ சதி அரசியல்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அதை தாண்டி வந்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தைகளில் இது ஒரு வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வீரப்பங்கிட்ட காட்டில் இருந்தபோது கூட என்ன அவன் நல்லா பார்த்துக்கிட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாராம். யார்?
ராஜ்குமார்.
ராஜ்குமார். அந்த வகையிலனா அப்போ அவருக்கு எந்த அளவுக்கு மனக்காயம் இருக்குது, என்ன அவன் நல்லா பார்த்துக்கிட்டான்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். நான் காட்டில் இருந்தாலும் அவன் என்ன நல்லா பார்த்துக்கிட்டான், உங்களை விட அவன் என்ன நல்லா பார்த்துக்கிட்டான்னு சொல்லி சொன்னாராம் அப்படின்னு ஒரு தகவல். ஸோ அதனால் அப்படியான ஒரு குடும்பம். அதை தாண்டி இப்போது உங்களுக்கு தெரியும், எனக்கு puneeth rajkumar வந்து சில காலத்துக்கு முன்னாடி இறந்ததை நம்ம பார்க்குறோம்.
ஆமாம் சார், அவருக்குமே ஒரு ஹார்ட் அட்டாக்கு.
அவர் ஹார்ட் அட்டாக்குன்றது வந்து இவங்க உடலை வருத்தி இந்த எக்ஸசைஸ் பண்ணதுனால தான் அவருக்கு அந்த நிலைமை ஏற்பட்டதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அந்த வயசுல அந்த ஒரு மரணம் தான் நிறைய பேருக்கு அதிர்ச்சி.
அது கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இதில் என்னென்னா, நல்லா பிள்ளைகளை வளர்த்துருக்குறாங்க, அது ஒன்று பாராட்டணும். ராஜ்குமாராலும் சரி, அந்த பர்வதமா ரெண்டு பேருமே பிள்ளைகளை நல்லா வளர்த்துருக்குறாங்க.
shivarajkumarும் பர்வதம்மாவும்
ஏன்னா நிறைய சர்வீஸ் பண்ணதை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி பெரிய ஸ்டாராக இருக்கிறவங்க கூட வந்து கிள்ளி போடுறதுக்கு வந்து கவலைப்பட்டுக்கிட்டு, குறிப்பிட்ட விஜய் கூட எடுத்துங்களேன், நான் மழையில் போனால் இதாகிடுவேன் அதாகிடும் சொல்லிட்டு ரோட்டில் இருக்கிற மாடுகளை கொண்டு வந்து, ரோட்டில் அனாதையாக தெரிகிற மாடுகள் இருக்குல்ல, ஆதரவற்ற மாடுகள், கேப்பாரற்ற மாடுகள், அந்த மாடுகளை வந்து ரோடுன்னா அதை வந்து கொண்டு வந்து, அல்லது அந்த பராமரிப்பு இல்லாத மாடுகளை கொண்டு வந்துட்டு அந்த மாடுகளுக்காக தொழுவமே நடத்தினவர் புனித்.
குறிப்பிட்டு யாராவது சொல்றீங்களா?
அப்படி யாராவது வந்து கேட்டு மாடு என்னுடைய மாடு தான் இதுன்னு சொல்லி கேட்டு வந்தால் கூட அந்த மாட்டுக்கான தொகையை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு கொடுத்துருவாராம். ஏன்னா உன்னால் பராமரிக்க முடியல, நீங்கள் விட்டுற, உங்கள் மாடை எப்போ வேணாலும் நீ வந்து பார்த்துட்டு போகலாம், ஆனால் உங்கள் மாட்டுக்கான தொகையை நீங்கள் வாங்கிக்கிங்க சொல்லி ஒன்றுக்கு ரெண்டாக கொடுத்து அந்த மாடுகளை வந்து அவ்வளோ வந்து நல்லா கவனிச்சு. இந்த மாதிரி ஒரு மனிதரை பார்க்கவே முடியாதுன்றாங்க. அவ்வளோ நல்லது செஞ்சுருக்காரு. ஆனால் அது ஆசிரமங்களாக இருக்கட்டும், முதியோர் இல்லங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து இப்போ பெரிய அளவில் பண்ணியிருக்கிறார் அந்த சின்ன வயசில் puneeth rajkumar.
இவ்வளோ ஒரு பெருமைகள்லாம் அவங்களுடைய குடும்பத்துக்கு இருக்கு. எப்போவுமே ஒரு பெருமைகளை அடுத்த தலைமுறைக்கே கொண்டு போய் சேர்க்கறது அவங்களுடைய வாரிசுகள் தான். இப்போ ராஜ்குமாரனுடைய பெருமையை shivarajkumarும் சரி புனித்தும் சரி எடுத்துட்டு போனாங்க. இப்போ புனித் நம்ம கூட இல்லை. அந்த ஒரு பெருமையை வந்து shivarajkumar வந்து அடுத்த ஒரு தலைமுறைக்கு வந்து அறுவடை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த shivarajkumar புனித் அடுத்த தலைமுறைக்கு யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த தலைமுறையில் அவங்க ஃபேமிலியில வந்து சொல்லிக்கிற அளவுக்கு புகழ்பெற்ற நபர்கள் யாருமே இல்லை.
அதாவது இப்போ அதாவது வாரிசுகள் இருக்கிறாங்க, ஆனால் பட் நீங்கள் சொன்னது கரெக்டு தான். அந்த புகழோட வெளிச்சத்தில் இருக்கிறவங்க வந்து shivarajkumar பிறகு வந்து யாரும் இல்லை. ராகவேந்திர ராஜ்குமார் இருக்கிறாரு, ஆனால் வந்து
அதில் அதற்கெல்லாம் இந்த நோய் வந்து ஒரு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாமா?
அது இது எப்படி திரும்ப நான் பார்க்குறேன்னா, இப்போ puneeth rajkumar இருந்தது நோயால் இறக்கலை, அவர் வந்து உடற்ப உடற்பயிற்சி பண்ணும்போது ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை.
இவருக்கு ஹார்ட் அட்டாக், அவருக்கு கேன்சர் அப்படிங்கிற மாதிரி.
ஒன்று இது வந்து என்ன கேட்டால் இதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நோய் இருக்கு. அது வந்து ஒரு திடீர் ஹார்ட் அட்டாக்கு. இது வந்து கேட்டினா ஒரு ஒரு என்ன சொன்ன கிட்டத்தட்ட ஒரு ஸ்லோவாக வந்து அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் டவுன் ஆகக்கூடிய ஒரு நோயின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் அதை எப்படி எதிர்கொள்ள போகிறாருன்னு ஒன்று இருக்குது. பட் எப்படி இருந்தாலும் பாதிப்பு பாதிப்பு தான், சரிங்களா? ஆனால் என்ன நான் பார்க்குறேன், என்னுடைய பார்வை கேட்டினா ஒரு மனிதனுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு மரணம்னு ஒன்று வரும். ஒருத்தருக்கு எழுபதில் வருது, ஒரு எண்பதுக்கு வருது, ஒருத்தருக்கு ஐம்பதுக்கு வருதுன்னு கேட்டால் நாளைக்கு எப்படி, உங்களுக்கு எப்படி, எனக்கு எப்படின்னு சொல்ல முடியாது. இல்லை சொல்கிறேன் நான், பொதுவாக நான் சொல்கிறேன், ப்ராக்டிக்கல் யதார்த்த யதார்த்தம் நான் சொல்கிறேன்.
இயல்பா தானே, இயல்பா தானே.
இன்றைக்கி நான் பேசுகிறேன், நாளைக்கு நான் வந்து வருவேனா வரமாட்டேனான்னு தெரியாது. சொல்கிறேன் நான். எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்ந்த காலத்தில் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்ந்த காலத்தில் அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அந்த வகையில் வந்து கேட்டால் இன்னொருத்தருக்கு ஒரு உதாரணமாக வாழக்கூடியவங்க வந்து ரொம்ப ரொம்ப சொற்பமாக தானே இருக்கிறாங்க. இன்னொருத்தருக்கு உதாரணமாக வாழக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப சொற்பமாக இருக்கிறாங்க. அப்படி கேட்டால் இன்னொருத்தருக்கு உதாரணமாக அவங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த shivarajkumar அவருடைய பரம்பரையாக வந்த சொத்துக்களை வந்து அனாதை இல்லங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இவர் சொந்தம், நான் சம்பாதிச்ச சொத்துக்கள் மட்டும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இது என்ன ஒரு என்ன ஒரு எத்திக்ஸ் அவர் ஒரு மெயின்டைன் பண்ணுறாங்க வாழ்க்கையில். நமக்கு எதுக்கு வந்து பரம்பரை சொத்துக்கள் வந்து அனாதை ஆசிரமங்களுக்கு அவர் கொடுத்துட்டாரு, அவருடைய சம்பாதிச்ச சொத்துக்களுடைய அவங்க பிள்ளைகளுக்கு அனுபவிக்கிட்டோம். இது ஒரு நல்ல ஒரு இதுதானே. இது எவ்வளோ ஒரு உயர்வான சிந்தனை. அவங்களுடைய பிள்ளைகள் வந்து இப்போ சிவராஜ்குமாருடைய வாரிசுகள் இருந்தாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்களுடைய சம்பாதிக்கிற சொத்தை வச்சுக்கிட்டு கூட த அவங்க அப்பாவுடைய சொத்துக்களை கூட அவங்க வந்து தான தர்மம் பண்ணலாம். இது ஒரு நல்ல முறை தான். அந்த பரம்பரை சொத்தையும் வச்சுக்கிட்டு இதையும் வச்சுக்கிட்டு மிதமிஞ்ச சொத்துக்கள் தான் அவங்களுக்கு தெரியும், பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் இருக்குது. அப்போ இவர் எழுதி வச்ச சொத்துக்கள் எவ்வளோன்றது தெரியாது. அவன் அவங்க குடும்பத்துக்கு பல ஆயிரம் கோடிகள் எல்லாருக்குமே இருக்குது. அதனால் இது ஒரு நல்ல, அதாவது ஒரு முன்னுதாரணமாக நல்ல வளர்ப்பாக நம்ம பார்க்கலாம். தமிழ் ராஜ்குமாருடைய ஃபேமிலி நல்ல ஒரு வளர்ப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இது எல்லாருக்கும் இருக்கான்னா கிடையாது. பல எல்லாரும் நடிகர்களும் அப்படி இருக்கிறாங்களா? கிடையாது. நாகார்ஜுனா வந்து இன்றைக்கி இருக்கிற நாகேஸ்வரராவுடைய புள்ள, அவர் எப்படியான வாழ்க்கை வாழ்தான் நம்ம பார்க்குறோம். ஒரு புறம்போக்கு மனையை கூட மடக்கி பங்களா கட்டிட்டு பெரிய ஆடிட்டோரியம் கட்டி அதை இடிச்சுது, தெலுங்கானா நடந்தது பார்த்தீங்கல்ல. அந்த மாதிரி பேரெல்லாம் வந்து ராஜ்குமார் ஃபேமிலி எடுக்கவே இல்லை, பிள்ளைகள் எடுக்கவே இல்லை. அதே மாதிரி இங்கே நம்ம பார்த்தோம், சிவாஜியோட புள்ள வந்து இப்படி இப்படி இடிக்கிறத பார்த்தோம், சரிங்க, பார்த்தீங்களா நீங்கள்?
ராம்குமார் சார்.
ஆ, நம்ம கூட ஸோ அந்த மாதிரி பேரையும் வந்து எடுக்கவே இல்லை, சரிங்களா? அது ஏதாவது பெரிய தான தர்மம் பண்ணியிருக்கிறாங்களா சிவாஜி பிள்ளைங்கன்னு சொன்னால் சத்தியமாக இது வரைக்கும் நானும் வந்து இருக்கிற கூகுளெல்லாம் தேடி பார்த்தா யாரும் வந்து அப்படி ஒன்றும் ஈரக்கை உதறினா மாதிரி கூட தெரில. ஆனால் சிவாஜி செஞ்சுருக்கிறார், சிலது சிலது தெரியாமல் செஞ்சுருக்கிறாரு, சிலது தெரிஞ்சும் செஞ்சுருக்கிறார், அப்படி இருக்குது. ஸோ அங்கே வந்து சிவாஜியோட பிள்ளைகள் வந்து பெரிய தான தர்மம்லாம் பண்ணியிருக்கிறாங்கன்னா அது மாதிரி எதுவும் கிடையாது. அதே மாதிரி என் டி ராமாராவுடைய பிள்ளைகள் வந்து சிலர் பண்ணியிருக்கலாம், சிலது பண்ணாமல் இருக்கலாம், அது தெரியாது நமக்கு. ஆனால் வந்து ஆட்சி அதிகாரத்தில் அவங்க இருக்கிறாங்க, அது வேறு. ஆனால் இங்கே வந்து எம்ஜிஆர் உங்களுக்கு தெரியும், எம்ஜிஆருடைய அவருடைய சொத்துக்களை கொடுத்தாரு, எம்ஜிஆருக்கு வாரிசு இல்லாதனால அடுத்த கட்டம் போல். ஆனால் ராஜ்குமாருடைய பிள்ளைகள் வந்து அவங்க பரம்பரை பேருன்னு சொன்ன கேட்டால் ஒரு பக்கம் ராஜ்குமாரை தாண்டி அவங்க மூதாதையருடைய சொத்துக்களையும் சேர்த்தே கொடுத்துருக்கிறாரு இந்த அனாதை ஆசிரமம் அப்படி சொல்கிறாங்க.
Okay okay.
கேட்டேன், அது ராஜ்குமாருடைய சொத்து மட்டும் கிடையாது சார், ராஜ்குமார் சம்பாரிச்சு கொடுத்த சொத்து அது தாண்டி அவங்களுடைய மூதாதையர்களோட சொத்தெல்லாம் சேர்த்து கொடுத்துருக்கிறாரு சொல்கிறாங்க. அந்த வகையில் ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். பார்ப்போம், மீண்டு கூட வரலாம், இங்கே எல்லாமே நடக்கும் தானே.
ஆமாம்.
கேன்சரில் எதிர்த்து போராடி ஜெயிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஓய்வு கூட எடுக்கலாம்.
ஓகே
ஆனால் என்னை கேட்டால் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ஓய்வு எடுக்கிறது நல்லது, அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஓகே ஓகே. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.